ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வால்பாறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு பேர் தாங்க கூழாங்கல் ரிவர். பாருங்கள், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கூழாங்கலாக தான் இருக்கும். ஸோ இது வால்பாறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக தாங்க இருக்குது. அங்கே அது மட்டும் இல்லாமல் இங்கே அதிகப்படியான டூரிஸ்ட்கள் வந்து இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கூழாங்கல் ரிவரில் எப்பொழுதுமே வந்து தண்ணி வற்றவே வற்றாது, ஃபுல்லாக வந்து தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஒரு வேறு லெவல் ஒரு வியூ பாயிண்ட்டு. ஸோ நீ நம்ம குளிக்கலாம், என்ன வேணாலுமே வந்து இங்கே பண்ணலாம். தண்ணியுமே வந்து அதிகமாக இங்கே வராது. பட் ஆனால் மழைக்காலங்களில் வந்து இங்கே தண்ணி வந்து அதிகப்படியாக வருங்க. ஆனால் இந்த தண்ணி என்றைக்குமே வந்து வற்றவே வற்றாது. இதுக்கு நீங்கள் எப்படி போகணும்னா, கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பஸ்ஸில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி, வால்பாறையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கூழாங்கல் ரிவரை அருவியை நீங்கள் வந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சின்ன பசங்க எல்லாருமே வந்து விரும்பி வந்து விளையாடுவாங்க.